பிரதர், அவங்க என்ன கேக்குறாங்க, நீங்க ஆட்சியில பங்கு கொடுக்கணும்னா முதல்ல ஆட்சி அமைக்கணும்.
நாங்கள் ஆட்சி அமைக்கிறோமா ஆட்சி அமைக்கவில்லையா என்று 2026 தேர்தல் களத்தில் தெரிய போகுது. தமிழ்நாடு மக்களின் துணையோடு, இளைஞர்களுடைய படையோடு 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வரத்தான் போகிறது. களத்தில் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பணத்தை கொடுத்து வாக்கை வாங்குவதற்காக நாங்கள் வந்தவர்கள் அல்ல, மக்களுக்காக பணி செய்வதற்காக நாங்கள் வந்தவர்கள். கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ கூடிய கூட்டம் கிடையாது, கொள்கையால் கூடிய கூட்டம். அதனால 2026இல் களத்தை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க தான் 5 முறைக்கு மேல ஆளுங்கட்சியா இருந்தீங்கல்ல, ஏன் ஒரு ஆட்சியிலையும் ஒரு அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க வேண்டியதானே? அப்போ அந்த பங்கை கொடுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இல்ல. இதான் பாசிச போக்கு, இதான் சர்வதிகார போக்கு. கூட்டணி கட்சியினுடைய தயவு இல்லாமல் திமுக ஆட்சி அமைச்ச ஏதாவது ஒரு தேர்தல் வரலாறு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.